கொழும்பின் புறநகர் பகுதியான ராகம பகுதியில் முதியவர்களை மயக்கமடைய செய்து அவர்களது தங்க நகைகளை கொள்ளையடிக்கும் புதிய வகை மோசடி அம்பலமாகியுள்ளது. நேற்று முன்தினம் ராகம சந்தை பகுதிக்கு அருகில் உள்ள மாதா சொரூபத்திற்கு முன்பாக மூதாட்டி ஒருவர் சென்று கொண்டிருந்த போது குட்டையான தோற்றமுடைய வயதான பெண் ஒருவர் அவரை அணுகியுள்ளார். ஆரம்பத்தில் கை வைத்தியம் செய்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா என அந்த பெண் மூதாட்டியிடம் கேட்டுள்ளார். தனது கணவர் சுரங்கம் ஒன்றில் வேலை செய்வதாக கூறி சிறிய காகிதம் ஒன்றில் சுற்றப்பட்ட இரண்டு கற்களை அந்த மூதாட்டியின் கையில் கொடுத்துள்ளார். அந்த கற்களை கையில் வாங்கிய மூதாட்டி பார்த்து கொண்டிருந்த போதே அவர் மெல்ல மெல்ல சுயநினைவை இழந்துள்ளார். மீண்டும் அவர் தெளிவடைந்த போது அங்கிருந்த அந்த பெண் காணாமல் போயுள்ளார். அத்துடன் மூதாட்டியின் கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியும் கொள்ளையிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மூதாட்டி இது குறித்து ராகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதே போன்ற பாணியில் மக்கள் ஏமாற்றப்பட்ட நூற்று ஐம்பத்தி மூன்றாவது சம்பவம் இதுவென்று போலீசார் தெரிவித்துள்ளனர். தெரியாத நபர்கள் வீதியில் பேச முற்படும் போது மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.